வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த அத்தனூர்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விஜயகுமார், வயது 35, கட்டிட தொழிலாளி. இவரது மனைவி இளவரசி, வயது 30, மகன்கள் விக்னேஷ் வயது 6 மற்றும் சதீஷ்குமார் வயது 3. கணவன் மனைவி இடையே அடிக்கடி குடும்ப தகராறு இருந்தது. நேற்று இரவு விஜயகுமார் வெளியில் சென்றிருந்தார். அப்போது மகன்களை வீட்டின் முன் உள்ள தண்ணீர் தொட்டியில் போட்டு இளவரசி கொலை செய்தார். தகவல் அறிந்த விஜயகுமார் உறவினருடன் பைக்கில் வீட்டிற்கு வந்தார். அப்போது துக்கியாம்பாளையம் எம்ஜிஆர் நகர் அருகே எதிரே வந்த மற்றொரு பைக் மீது பலமாக மோதி இருவரும் படுகாயமடைந்தனர். இருவரையும் வாழப்பாடி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பின் மேல் சிகிச்சைக்காக விஜயகுமார் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். வாழப்பாடி போலீசார் விக்னேஷ், சதீஷ்குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாழப்பாடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். மகன்களை கொலை செய்த இளவரசி கைது செய்யப்பட்டார். குடும்ப தகராறில் மகன்களை பெற்ற தாயை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் பூந்தமல்லி நகர அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நகர செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக அமைப்பு செயலாளர் பெஞ்சமின், ராயபுரம் நிர்வாகி மனோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அண்ணன் எடப்பாடி அவருடைய முயற்சி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்குது. என்னன்னு சொன்னா, அண்மையில ஒரு அமைச்சர் பெண்களை இழிவாக பேசி ஒரு சமுதாயத்தையே இழிவாக பேசியும், குறிப்பாக பெண் சமுதாயத்தை இழிவாக பேசியதன் காரணமாக தமிழகம் முழுவதும் மகளிரை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதன் காரணமாகத்தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணையிட்டு அந்த ஆணையின் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு அமைச்சர் இன்னைக்கு விலக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் அண்ணன் எடப்பாடி அவர்களைத்தான் சாரும். அந்த வெற்றிக்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் தான். இன்னைக்கு எல்லாமே பேசுறாங்க. இன்னைக்கு நம்ம கூட நடத்தணும். அயப்பாக்கத்துல பிரம்மாண்டமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நம்ம மகளிர் அணி சார்பில் கழகத்தின் சார்பில் நடத்தணும். அந்த ஆர்ப்பாட்டம் அதனுடைய வெளிப்பாடு தான் தமிழ்நாடு முழுக்க இன்னும் சும்மா இருக்க மாட்டாங்க மக்களே, தாய்மார்கள் சும்மா இருக்க மாட்டாங்கிறதால தான் இன்னைக்கு அமைச்சர் இன்னைக்கு வந்து விலகியிருக்காங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி பகுதியில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள தனியார் ஒப்பந்த நிறுவனம் மூலம் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக சம்பளம் வழங்கவில்லை. நகராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்டும் தீர்வு கிடைக்கவில்லை. அதைத் தொடர்ந்து சம்பளத்தை உடனே வழங்க வலியுறுத்தி நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் களமிறங்கினர். இதையடுத்து நகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். சம்பள நிலுவையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை விலக்கிக் கொண்டனர்.
24 25 இஎஸ்ஐ இபிஎஃப் முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. 2019லேருந்து 2024 வரைக்கும் எந்த ஒரு இஎஸ்ஐ இபிஎஃப் வந்து இன்னொரு கான்ட்ராக்ட்காரர் இருந்தனால, ஆனால் இருந்தாலும் ஏசிபிஎஸ்க்கு அவன் அனுமதி வந்த கான்ட்ராக்ட் ஏற்கனவே அந்த கான்ட்ராக்ட்காரங்களை விட்டுட்டாங்க. வேண்டுகோள் இன்னொரு கான்ட்ராக்ட்காரர் கொடுத்ததுனால அவரை.